வணக்கம். முப்பது வயசு நெருங்கிய பெண்கள் வந்து கட்டாயமா செஞ்சு கொள்ள வேண்டிய ஏழு பரிசோதனைகள் இருக்கு. அந்த ஏழு பரிசோதனைகள் என்னென்ன அப்படிங்கிறத பத்தி பார்க்கலாம் வாங்க. வீட்டில் இருக்கிற மனைவி, மக்கள், அம்மா என எல்லாருமே வந்து அனைவரும் ஆண்களோட உடல் நலத்தின் மீது அதீத அக்கறை வந்து எடுத்துக்குவாங்க. ஆனா ஆண்களை வந்து அவர்களோட பெண்களோட உடல் நலத்தின் மீது எவ்வளவும் அக்கறை எடுக்கிறாங்க எடுத்துக்கொள்கிறாங்க அப்படிங்கிறது பெரிய கேள்விக்குறிதான். முக்கியமா வந்து நடு வயதை நெருங்குற பெண்கள் வந்து ஒரு சில உடல்நல பரிசோதனைகளை செஞ்சு கொள்ள வேண்டியது ரொம்ப அவசியம் அப்படின்னு டாக்டர் மருத்துவ நிபுணர்கள் வந்து கூறியிருக்காங்க. முப்பது வயசு கடக்கிற ஒவ்வொரு பெண்ணும் வந்து இடுப்பு மற்றும் பேப் ஸ்மியர் பரிசோதனை செஞ்சுக்கிறது ரொம்ப அவசியம். ஏன்னா இது வந்து ஒரு முழுமையான இடுப்பு பகுதி பரிசோதனையாகும். அதாவது கர்ப்பப்பை புற்றுநோய் வந்து இப்போ இந்திய பெண்கள் மத்தியில வந்து அதிகரிச்சுட்டு வருது. சமீபத்தில் வந்து இதற்கான மருத்துவம் வந்து அறிமுகமாகி இருந்தது. குறைந்தபட்சம் மூன்று வருட சிகிச்சை எடுத்துக்கொண்டாதான் இது தீர்வு காண முடியும். அதிகமாக வந்து புற்றுநோய் மரணங்கள் அதிகரிக்க காரணமாக இருக்கிற இரண்டாவது மிகப்பெரிய புற்றுநோய் என்னன்னு பார்த்தோம்னா அது மார்பக புற்றுநோய். நாற்பது வயது கடங்க ஒவ்வொரு பெண்ணும் வந்து மார்பக பரிசோதனை செஞ்சுக்கிறது ரொம்ப அவசியம். இரண்டு வருஷத்துக்கு ஒரு முறை வந்து மார்பக பரிசோதனை செ அவ பரிசோதனை வந்து அவசியமா செஞ்சுக்கோங்கன்னு மருத்துவர்கள் வந்து பரிந்துரை செய்யறாங்க. எலும்பு தாது அடர்த்தி பரிசோதனை, அதாவது முப்பது வயசுல இருக்கிற பெண்கள் கால்சியம் சத்து குறைபாடு அதிகமாக ஏற்படும். அதனால ஏறத்தாழ வந்து எண்பது பர்சன்ட் பெண்கள் வந்து இதனால் பாதிப்படைகிறாங்க. மாதவிடாய் நிற்கிற காலங்களில் வந்து பெருமளவில் வந்து பெண்கள் வந்து இதனால அதிகமாக பாதிப்படைகிறாங்க அப்படின்னு நிபுணர்கள் வந்து கூறினாங்க. அதனால பெண்கள் வந்து எலும்புகளோட வலிமையை குறித்து பதினோரு பரிசோதனை செஞ்சு கொள்றது ரொம்ப அவசியம். பெரும்பாலான பெண்கள் வந்து திடீர்னு உடல் உடல் எடை அதிகரிக்கிறது, முடி உதறது, நகங்கள் வந்து வலுந்துறந்து போறது, இந்த மாதிரி குறித்த கேள்விகள் வந்து முன் வச்சாங்க. அதுக்கு வந்து தைராய்டு பிரச்சனை கூட ஒரு காரணமா இருக்கலாம். இந்த சர்க்கரையோட அளவை குறித்து பதினோ பரிசோதனை செஞ்சு கொள்றது ரொம்ப கட்டாயம். இன்னும் யாருக்கு நீரிழிவு நோய் பாதிப்பு வரும் அப்படின்னு யாருக்குமே தெரியாது. இன்றைய காலத்து பெண்கள் வந்து ஆரோக்கியத்தை பாதிக்கும் மிகப்பெரிய கருவியா வளர்ந்து நிற்கிறது நீரிழிவு. அதாவது லிப்ட் பரிசோதனை அப்படின்னா உடல்ல இருக்கிற கெட்ட கொலஸ்ட்ராலை நல்ல கொலஸ்ட்ராலா கண்டறிய பரிசோதனை. கொலஸ்ட்ரால காரணத்தினால்தான் இருதயம், ரத்த நாளம், அது இல்லாம மூளை வந்து பெரு மூளை வந்து பெரும் அளவுல வந்து பாதிப்படையுது.
அன்றாட வாழ்வில் வந்து நமக்கு தேவையான முக்கியமான ஊட்டச்சத்து என்னென்ன அப்படின்னு பார்த்தோம்னா விட்டமின் டி. இதுதான் எலும்புகளோட ஆரோக்கியத்தை வந்து உறுதி செய்யுது. அது மட்டும் இல்லாமல் நீரிழிவு, இதய நோய், சில வகை புற்றுநோய் வந்து ஏற்படாமல் இருக்கிறதுக்கும் விட்டமின் டி வந்து துணை செய்யுது. அதனால் நோய் எதிர்ப்பு மண்டலத்தை வலுவாக்குறதுக்கு விட்டமின் டி வந்து பெருவுதவி செய்யுது. நிறைய தகவல்களை பற்றி பார்த்தோம். மேலும் பல தகவலை தெரிஞ்சுக்கணும்னு விருப்பம் இருக்கிறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.